நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். இன்று ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி 2024ஆம் வருடம் பங்குனி மாதம் 28ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். வடமேற்கு ஒன்டாரியோவில் கடும் உணவு பாதுகாப்பின்மை பிரச்சனை. பிறந்த நாள் கொண்டாட்டங்களை தவிர்க்கும் கனடியர்கள். அமெரிக்காவில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது கனடிய விமானம். ரமலான் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அரிசியின் விலையை குறைக்குமாறு கோரி அம்பாறையில் பெண்கள் ஆர்ப்பாட்டம். புத்தாண்டு சுபவேளை பத்திரம் ஜனாதிபதியிடம் கையளிப்பு. ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேல் எச்சரிக்கை. சிவகார்த்திகேயனின் அடுத்த படம் பற்றிய அப்டேட். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் வடமேற்கு ஒன்டாரியோ பகுதியில் மக்கள் கடுமையான உணவு பாதுகாப்பின்மை பிரச்சினையினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீட்டு வாடகை, மின்சார கட்டணம் உள்ளிட்ட மாதாந்திர கொடுப்பனவுகளை செலுத்துவதா அல்லது உணவு கொள்வனவு செய்வதா என்ற நெருக்கடியை மக்கள் எதிர்நோக்கி வருகின்றனர். அண்மையில் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் அளித்த நேர்காணலில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளனர். போதிய அளவு வருமானம் இல்லாத காரணத்தினால் மக்கள் பெரும் சிரமங்களையும் அசௌகரியங்களையும் எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கட்டணங்களை செலுத்தாவிட்டால் வீட்டை இழக்க நேரிடும் எனவும், கட்டணங்களை செலுத்தினால் உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்ய முடியாத நிலை உருவாகும் எனவும் மக்கள் வருத்தத்துடன் தெரிவித்துள்ளனர். கனடாவில் வாழ்க்கை செலவு அதிகரிப்பு குறித்து மக்கள் கவலை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் வாழ்க்கை செலவு தொடர்ச்சியாக அதிகரித்து செல்லும் போக்கு பதிவாகி வருகிறது. MNP என்ற நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இந்த ஆண்டின் முதல் காலாண்டு பகுதியில் நுகர்வோர் கடன் சுட்டியில் சாதக நிலை பதிவாகியுள்ளது. கடந்த ஒரு ஆண்டாகவே நுகர்வோர் கடன் சுட்டி குறைந்த பெறுமதிகளை பதிவு செய்து வந்தது குறிப்பிடத்தக்கது. பணவீக்க நிலைமைகள் குறித்து கனடியர்கள் தங்கள் கரிசனையை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக சமூக கட்டுப்பாடுகள் மற்றும் வாழ்க்கை முறைமைக்காக செலவிடப்பட்ட தொகைகளை மக்கள் குறைத்துக் கொள்ள தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிறந்த நாள் விழாக்கள், குடும்ப நிகழ்வுகள் மற்றும் பட்டமளிப்பு விழாக்கள் போன்றவற்றில் பங்கு பெற்றுவதனையே மக்கள் குறைத்துக் கொள்ள தொடங்கியுள்ளனர். அமெரிக்காவின் இட்டோவில் கனடிய விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. ஏர் கனடா விமான சேவைக்கு சொந்தமான போயிங் 737 மேக்ஸ் ரக விமான ரகம் ஒன்று இவ்வாறு அவசரமாக பாதுகாப்பான முறையில் தரையிறக்கப்பட்டுள்ளது. விமானத்தில் இருந்து எச்சரிக்கை ஒலி வெளியானதன் காரணமாக இவ்வாறு விமானி விமானத்தை அவசரமாக தரையிறக்கியுள்ளார். மெக்சிகோவிலிருந்து வன்கூவர் நோக்கி பயணம் செய்த விமானம் எச்சரிக்கை ஒளி விளக்கு ஒளிர்ந்த காரணத்தினால் இட்டோவின் போய்சி விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இந்த விமானத்தில் 122 பயணிகளும் 6 விமான பயணியாளர்களும் பயணம் செய்துள்ளனர்.
இஸ்லாமிய நாட்காட்டியில் 9வது மாதமாக கருதப்படும் புனித ரமழான் மாதமானது முஸ்லிம் சகோதரர்களுக்கு சிந்தனை மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கான மாதமாக கருதப்படுகிறது. இந்த ரமழான் மாதம் நல்வாழ்வு மற்றும் நல்வாழ்வின் கலங்கரை விளக்கமாக இருப்பதோடு நம்மிடையே ஒற்றுமை மற்றும் மத நல்லிணக்கத்தை வளர்க்கிறது. அர்ப்பணிப்பு, சுய கட்டுப்பாடு, சகிப்புத்தன்மை உள்ளிட்ட ரமழானில் முன்னிலைப்படுத்தப்படும் விழுமியங்கள் அதை நோக்கிய பயணத்தில் சரியான வழிகாட்டியாக அமையும் என்ற எதிர்பார்ப்புடன் இலங்கை வாழ் முஸ்லிம் மக்களுக்கும் முழு உலக முஸ்லிம் சமூகத்திற்கும் சமாதானம், நல்லிணக்கம் நிறைந்த இனிய ரமழான் பெருநாளாக அமைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என இலங்கை ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அரிசியின் விலையை 100 ரூபாய்க்கும் கீழ் குறைக்குமாறு கோரி நேற்று அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஆலையடி வேம்பில் வடகிழக்கு பெண்கள் கூட்டு அமைப்பு பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியுள்ளது. வடகிழக்கு பெண்கள் கூட்டு அமைப்பின் அம்பாறை மாவட்ட தலைவி திருமதி கலைவாணி தயாபரனின் தலைமையில் ஆலையடி வேம்பு முருகன் ஆலயம் முன்றலில் இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலம் இடம்பெற்றது. இலங்கையில் அரிசியின் விலையை 100 ரூபாய்க்கு கீழ் உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம். மக்களின் வறுமை நிலையை போக்கி மக்கள் 3 வேளையும் பசியின்றி சோறு உண்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோஷங்களை எழுப்பினார்கள். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கான சுப வேலை குறிப்பு பத்திரம் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் சம்பிரதாய முறைப்படி இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து கையளிக்கப்பட்டது. கலாச்சார அலுவலர்கள் திணைக்களத்தின் அரச சுபநேர கணிப்பு குழுவினால் தயாரிக்கப்பட்ட சுபவேலை குறிப்பு பத்திரமே இவ்வாறு ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. புத்த சாசன சமய கலாச்சார அலுவலர்கள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க சம்பிரதாய முறைப்படி ஜனாதிபதிக்கு வழங்கி வைத்தார். தங்களது நாட்டின் மீது தாக்குதல் நடத்தினால் ஈரான் பாரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும் என இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் துணை தூதரகத்தின் மீது அண்மையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 12 பேர் கொல்லப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள ஈரான் விரைவில் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் எனவும் எச்சரித்துள்ளது. இந்நிலையில் ஈரான் தம் மீது தாக்குதல் நடத்தினால் தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் ஈரான் மீது நேரடியாக தாக்குதல் நடத்தப்படும் எனவும் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. AR Murugadoss இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் ஒரு புதிய படத்தில் நடித்து வருகிறார். இந்நிலையில் சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் ஒரு புதிய பட அப்டேட் வெளியாகியுள்ளது. இது குறித்த வீடியோ வெளியிட்ட படக்குழு அதில் கோயில், பள்ளிக்கூடம் உள்ளிட்ட காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இப்படத்தின் டீசர் நாளை வெளியாகும் என தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இப்படம் பற்றி அறிந்து கொள்ள ரசிகர்கள் மிகவும் ஆர்வமுடன் உள்ளனர். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.